Hi, welcome to Viji's info. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு மருந்து வகையான ஒரு வெந்தயக்களி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாயில் உள்ள புண்ணு, குடல் புண்ணு எல்லாமே இது நல்லா சீக்கிரமாக போக்கிரும். அடிக்கடி நம்ம வெயில் அலையிறவங்களுக்கு, பஸ்ஸில் போகிறவங்களுக்கெல்லாம் சூடு ரொம்ப ஆயிடும் உடம்பு. அந்த சூட்டை குறைக்கிறதுக்காக நம்ம இந்த வெந்தயக்களி செய்யலாம். இது நம்ம ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம், ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இதை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இதே மாதிரி தண்ணியாகவே அரைச்சா போதும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு கூட நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கருப்பட்டி பாகு, கருப்பட்டி தான் போடணும், அப்போ தான் சூடு குறையும் நமக்கு. இந்த கருப்பட்டியை நல்லா உடச்சி தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ரொம்ப குப்பை இருக்கும், இதில் ஒரு சின்ன முள் கூட இருந்தது நான் இப்போ எடுக்கிறப்ப, அதனால் நல்லா வடிகட்டிக்கிறீங்க. வடிகட்டிட்டு நம்ம இதை அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சுவோம். இப்போ அரைச்சி வச்ச மாவை நம்ம அடுப்பில் நம்ம சிம்மாக நல்லா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வேகிற வரையிலும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப குளிர்ச்சி இது உடம்புக்கு, ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி வாயில் புண்ணு, குடல் புண்ணுலாம் வரவங்களுக்கு இதை மாதிரி வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி கொடுக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இதை பாருங்கள், இதை நம்ம இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம காய்ச்சினாவே நல்லா வெந்துடும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இப்படி கிளறுங்க. இதை பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு வருது. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. கையில் தண்ணி விட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கையில் தொடலை ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம காய்ச்சிக்கலாம். அல்வா அல்வா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பெலாம் இருக்காது. வெந்தயம் போட்டிருக்கமே கசக்குமே நினைக்காதீங்க. நல்லா ஊற வச்சுட்டோம். அது கூட நம்ம கொஞ்சம் உளுந்து அரிசியெல்லாம் சேர்த்துருக்கோம். கசப்பே தெரியாது. குழந்தைங்களுக்கு கட்டாயமாக கொடுங்க நீங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்னா நல்லா வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு விடுங்க. இது நல்லா ஒன்று போல் சேர்ந்தா போதும், இறக்கிடலாம். சூப்பரான வெந்தயக்களி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா அல்வா பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை நீங்கள் அடிக்கடி செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விடுங்க. நல்லா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா குளிர்ச்சி உடம்புக்கு. இந்த நல்லெண்ணெய் கட்டாயமாக விட்டு தான் சாப்பிடணும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த வெந்தய களி செய்யுங்க. அந்த பழங்காலத்துக்குள்ளே மக்கள்லாம் இதான் செஞ்சனால உடம்பு நல்லா திடகாத்திரமாக இருந்தாங்க. எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருந்தாங்க. வெந்தயம் நம்ம அடிக்கடி சேர்க்குறதே இல்லை. இதே மாதிரி அல்வா பதத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.